எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறை அச்சத்துடன் தொழுவதை பற்றிய ஹதீஸ்கள். ஹதீஸ் 1. நாம் தொழும் தொழுகைகளின் நன்மைகளின் அளவு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒருவர் தொழுகை முடித்ததும் அவருக்கு 10இல் ஒரு பங்கு நன்மை எழுதப்படுகிறது. சிலருக்கு 9இல் ஒரு பங்கு, 8இல் ஒரு பங்கு, 7இல் ஒரு பங்கு, 6இல் ஒரு பங்கு, 5இல் ஒரு பங்கு, 4இல் ஒரு பங்கு, 3இல் ஒரு பங்கு, ஒரு சிலருக்கு பாதி நன்மைகள் எழுதப்படுகின்றன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அறிவிப்பாளர் ஹஜரத் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் அபுதாவுத். இந்த ஹதீஸின் விளக்கம்: தொழுகையில் எந்த அளவுக்கு பயபக்தியும் பரிசுத்தமும் எண்ணமும் இருக்குமோ அந்த அளவிற்கு நன்மைகள் கிடைக்கின்றன. சிலருக்கு தொழுகையில் கூறிய முழு நன்மையில் 10இல் ஒரு பங்கு கிடைக்கிறது. ஏனெனில் அந்த அளவிற்கு தொழுகையில் அவரின் பயபக்தி இருக்கிறது. இவ்வாறே அவருடைய பரிசுத்த எண்ணத்தை பொறுத்து முழு நன்மையிலிருந்து 10இல் ஒரு பங்கு முதல் பாதி வரை கிடைக்கிறது. சிலருக்கு முழு நன்மையும் கிடைக்கிறது. வேறு சிலருக்கோ அறவே நன்மை கிடைப்பதில்லை. ஏனெனில் அவருடைய தொழுகை அந்த அளவிற்கு தகுதியற்றதாக இருக்கிறது. அல்லாஹ்விடம் ஃபர்லு தொழுகைக்கு ஓரளவு நன்மை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. அந்த அளவிற்கு எவ்வளவு குறை தொழுகை ஏற்படுமோ அந்த தக்கபடி நன்மை எழுதப்படுகிறது என்று ஒரு ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது. எல்லாவற்றை விட முதலில் மனிதர்களிடையில் இறை அச்சம் அதிகமாக இருக்க வேண்டும். நாம் தொழுகையில் நின்றுவிட்டால் அல்லாஹ்வின் நேரடி பார்வை நம்மிடம் வந்துவிடுகிறது. ஆகவே நாம் எல்லோரும் இறை அச்சத்தோடு அல்லாஹ்வை தொழுது அல்லாஹ்விடத்தில் நம் தேவைகள் நிறைவேறவும், துன்பம் நீங்கவும், நோய் நீங்கவும் நாம் எல்லாவற்றிற்காகவும் துவா செய்யலாம். நம் எல்லோருடைய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் வாலிஹி வஸ்ஸாபிஹி அஜ்மயின். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லாஹ்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மிக பெரியவன். ஆமீன் ஆமீன்.